சிவபெருமானை வழிபடுபவர்களா நீங்கள்? இந்த சிவ வழிபாட்டையும் தெரிந்து கொள்ளுங்கள். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மலர்கள் கொன்றையும் தும்பையும் தான். அதிலும் தும்பை பூ ஈசனுக்கு மிகவும் விருப்பமான பூ. வெள்ளை நிறத்தில் மிகவும் சிறியதாக இருக்கும் இந்த பூ சிவ பூஜைக்கு மிகவும் உகந்தது. இது மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்ததும் கூட. சிவபெருமான் ஏன் தும்பை பூவுக்கு தனது திருமுடியில் இடம் கொடுத்தார் என்பதற்கு புராணக் கதையும் உண்டு. முன்பு ஒரு காலத்தில் தும்பை என்ற பெண்ணொருத்தி வாழ்ந்து வந்தாள். சிவபக்தையான தும்பை ஈசனை குறித்து தவம் செய்து வந்தாள். அவளது தவத்தை மெச்சிய ஈசன் அவள் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் எனக் கேட்க, எல்லோருமே ஈசனின் திருவடி நிழலில்தான் இருக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் ஈசனை நேரில் தரிசித்ததால் ஏற்பட்ட பதற்றத்தில், ஐயனே, எனது திருமுடியின் மீது உனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதில், உனது திருமுடியின் மீது எனது திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வாய் தவறி வரம் கேட்டுவிட்டாள் தும்பை. கடவுளே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் தவறாக கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என வேண்ட, கருணைக் கடலான ஈசன், தும்பையே, உனது பக்தியின் பெருமையை விவரிக்க முடியாது. நீ அடுத்த பிறவியில் பூவாக பிறந்து எனது திருமுடியை அலங்கரிப்பாய் என அருள் புரிந்தார். அன்று முதல் ஐந்து இதழ்களைக் கொண்ட தும்பை பூ இறைவனுக்கு மிகவும் பிரியமானதாகிவிட்டது. எங்கும் கிடைக்கும் தும்பை பூவை கொஞ்சம் பறித்து அருகில் உள்ள சிவன் கோயிலில் கொடுத்து உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்வோம்.